காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது நந்தியாவட்டை. நந்தியாவட்டை பூ நம்முடைய மலர் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்லி வந்து ரொம்ப விலை உயர்ந்ததுங்க. அதே நேரத்தில் சீக்கிரமாகவே மல்லி வந்து வாடி போயிடும். ஆனால் மல்லியோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து நந்தியாவட்டை பூ. நாலு அஞ்சு நாள் ஆனால் கூட அது வாடாது. அதுதான் நந்தியாவட்டையினுடைய மிகச்சிறந்த சிறப்பு. நந்தியாவட்டை செடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டரை அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடியது இந்த நந்தியாவட்டை. இந்த நந்தியாவட்டையில் ரெண்டு இருக்குது. ஒன்று பெரிய நந்தியாவட்டைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று சின்ன நந்தியாவட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன நந்தியாவட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மணப்பெண்ணினுடைய அலங்காரத்துக்காக இது பயன்படுத்தப்படுது. அது மாதிரி தெய்வ கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூ அலங்காரத்துக்காக இதை பயன்படுத்துவாங்க. பெரிய நந்தியாவட்டை அதே மாதிரி தான் மணமக்களுடைய கூந்தலை அலங்கரிப்பதற்காக அதை வந்து பயன்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பறிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் மூணு முப்பது மணிலேருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் பறிப்பாங்க. பூ விரிந்தால் அது வந்து பயன் தராது. விரிகிறதுக்கு முன்னாடியே நந்தியாவட்டையை நம்ம வந்து பறிக்கணும். இந்த நந்தியாவட்டையை வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் நந்தியா விருக்ஷா அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்குல பார்த்தா நந்தியா வர்த்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மலையாளத்தில் நந்தியா வட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு கோயிலில் நந்தவனமாக இருந்தாலும் சரி, அந்த நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பூ வந்து இந்த நந்தியாவட்டை. இந்த நந்தியாவட்டை பூ இல்லாத ஒரு நந்தவனமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பூ வந்து அழகு மட்டும் இல்லை, மருத்துவ குணமும் நிறைந்த ஒரு மலர் இது. கண்ணில் ஏற்படக்கூடிய எரிச்சலாக இருக்கட்டும், கண்ணில் ஏற்படக்கூடிய வலியாக இருந்தாலும் சரி, கண்ணில் விழுந்திருக்கக்கூடிய புரை, பூ விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நந்தியாவட்டையினுடைய பூவாக இருந்தாலும் சரி, அவருடைய பாலாக இருந்தாலும் சரி, அவருடைய வேராக இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றுக்குமே கண்ணில் ஏற்படக்கூடிய எல் சகல நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய அபூர்வமான ஆற்றல் உடைய ஒரு மலர் தான் இந்த நந்தியாவட்டை. அதனால கண் பார்வையில குறைபாடு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சூட்டு மேலே கண் எரிச்சல் போன்றது இருந்தாலும் சரி, இந்த பூவை நம்ம பயன்படுத்தலாம். நந்தியாவட்டையிலேயே வந்து ஐந்து இதழ்களுடைய நந்தியாவட்டைக்கு தான் எல்லா மருத்துவ குணமும் சிறப்பு அம்சங்களும் உண்டு.
அதை எடுத்து ஒரு ஐந்தாறு இதழ்களை எடுத்து துணியில கட்டி கண்ணுல ஒத்தடம் மாதிரி கொடுக்கறதன் மூலமாக பல மருத்துவ பலன்களை வந்து நாம் வந்து அடைய முடியும். பொதுவாகவே இந்த நந்தியாவட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம்தான் விளையும், இந்த மாதம் விளையாது அப்படின்லாம் சீசன்லாம் அது கிடையாது. மல்லிகை பூக்காக சீசன் உண்டு, ஆனால் நந்தியாவட்டைக்கு அப்படி கிடையாது. எல்லா மாதமும் மலரக்கூடிய, எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக மலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பூஜைக்கும் தெய்வ காரியங்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் பயன்படக்கூடியது, அலங்காரத்துக்கும் பயன்படும், நம்முடைய திருமண விசேஷங்கள் வைபவத்துக்கும் பயன்படக்கூடிய சிறந்த பூ நந்தியாவட்டை. ஈரப்பதம் அதிகம் இருக்கக்கூடிய நிலப்பகுதியில இந்த நந்தியாவட்டை பூக்கள் செழித்து வளரக்கூடிய தன்மை உண்டு. ஒரு ஏக்கர்ல ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ நந்தியாவட்டை பூக்களை நம்ம வந்து பறிக்க முடியும். அந்த நந்தியாவட்டையில வந்து தைலம் ஒன்று தயாரிப்பாங்க. அது எப்பேற்பட்ட தலைவலியை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த தைலத்துக்கு உண்டு. அதுமாதிரி மூட்டு வலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை தைலம் வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை அது கொடுக்கும். சங்க இலக்கியங்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை வந்து குறிப்பிட்டு சங்க இலக்கிய பாடல் சொல்லுது. அதுல நந்தி அப்படிங்கிற பெயர்ல இந்த நந்தியாவட்டை பூக்கள் வந்து இடம்பெறுகிறது. சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த நந்தியாவட்டை பூக்கு உண்டு. குறிப்பாக பல்வலி, பல்ல வந்து ஏற்படக்கூடிய வீக்கம், சொத்தை பல் போன்ற பல் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு இந்த நந்தியாவட்டையினுடைய வேரை எடுத்து வாயில வச்சு கசக்கி நாம் அப்படி சவைக்கிறது மூலமாக அந்த சாறு உள்ள இறங்க இறங்க பல் சம்பந்தப்பட்ட சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.